ஒரு வீரன் ஒருத்தன் அடித்தா அது அறம், ஒரு வீரன் 3 பேர் துவம்சம் பண்ணா அது ஆச்சரியம், அந்த ஒரு வீரன் 100 பேரை தூக்கி போட்டு மிதிச்சா அது அபாரம், ஒரு வீரன் 1000 பேரை அடிச்சு நொறுக்குனா அது அதிசயம். அதே அந்த ஒரு வீரன் கண் இமைக்கிற நொடியில லட்சக்கணக்கான பேரை கொன்னு குவிச்சா அது அசாத்தியம். அப்படி அசாத்தியமான விஷயத்தை சாத்தியப்படுத்தும் அதகாய சூரன் அசூரன் கங்கை மைந்தன் பீஷ்மர். மகாபாரதத்தில் the most powerful கதாபாத்திரம் ஒன்று இருக்கும்னா அது மகாபாரதத்தின் பிதாமகன் கங்கையின் மைந்தன் பீஷ்மர் ஒருத்தர் மட்டும்தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா பஞ்ச பாண்டவர்களால் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பீஷ்மரை சமாளிக்கவே முடியல. இப்படியே விட்டா பஞ்ச பாண்டவர்களின் சேனைகள் மொத்தமும் அழிஞ்சிடும்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப பயந்தாங்க. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வெறும் தேரோட்டியாக மட்டும் இருப்பேன்னு சொல்லி சத்தியம் செஞ்சாரு. ஆனா கிருஷ்ணரே அந்த சத்தியத்தை உடைச்சி ஒரு தேர் சக்கரத்தை எடுத்து பீஷ்மரை அடிக்க ஓடி வருவாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அந்த கடவுளாலேயே பீஷ்மரை சமாளிக்க முடியல. காரணம், பீஷ்மர் ஒரு சாதாரண வீரனே கிடையாது. மரணம் ஒருத்தருக்கு எப்போ வரணும் யாருக்குமே தெரியாது. ஆனால் தான் நினைக்கும் போது தான் அந்த மரணம் வரணும்னு சொல்லி வரம் பெற்றவர் கங்கையின் மைந்தன் பீஷ்மர். அப்படிப்பட்ட பீஷ்மருடைய பயங்கரமான ஸ்டோரியை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பீஷ்மரை பற்றின முழு கதையும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் தியாகு. நமது சேனலை பின்தொடர பெல் ஐக்கானில் ஆலை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கதை தொடங்கும் இடம் ஒரு அடர்ந்த காடு. சந்தன குலத்தை சார்ந்த சந்தன மகாராஜா தன் படைகளோட காட்டுக்கு வேட்டையாட வராரு. கொஞ்ச நேரம் வேட்டையாடிட்டு வேட்டையாடின கலப்புல கங்கை நதியில இருக்கிற நீரை எடுத்து பருகிறாரு சந்தன மகாராஜா. அதே நேரத்துல கங்கை ஆற்றுக்கு பக்கத்துல ஒரு அழகான பெண்ணை சந்திக்கிறாரு சந்தன மகாராஜா. தேவலோகத்தில் இருக்கிற பெண்களை மிஞ்சிற அளவுக்கு அந்த பெண்ணுடைய அழகு இருந்தது. அதனால அந்த பெண்ணுடைய அழகு சந்தன மகாராஜாவை ரொம்பவே ஈர்க்க ஆரம்பிச்சது. இவ்வளவு அழகான பெண்ணுக்கு இந்த காட்டுக்குள்ள என்ன வேலைன்னு சொல்லி சந்தன மகாராஜா அந்த பெண்ணை பார்த்து கேட்குறாரு. எப்பவும் நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கிற என்ன ஒரு நிமிடம் உங்களுடைய அழகு நிற்க வச்சுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பொண்ணு. ஸோ இதிலிருந்து அந்த பொண்ணுக்கும் சந்தன மகாராஜாவை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது அவருக்கு புரிய வருது. உடனே சந்தன மகாராஜா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன், நீயும் என்னை திருமணம் செஞ்சுக்க விருப்பப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நிச்சயமாக இந்த திருமணத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் சம்மதிக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் திருமணத்துக்கு அப்புறம் நான் என்ன செஞ்சாலும் எது பண்ணாலும் நான் எதுக்காக பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட என்னை கேள்வி கேட்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் மீறி அதுக்கப்புறம் என்னை கேள்வி கேட்டால் அந்த நிமிஷமே நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன். இதுக்கெல்லாம் சம்மதம்னா நான் இப்போவே உங்களை திருமணம் செஞ்சுக்க சம்மதம்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்கிறாங்க. சந்தன மகாராஜா அந்த பொண்ணு சொன்ன நிபந்தனைகளை ஏற்றுக்கிறாரு. அதே நேரத்தில் அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமும் நடக்குது. சில காலங்கள் கழித்து சந்தன மகாராஜாவுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. சந்தன மகாராஜாவுக்கு பிறகு சந்தன குலத்துக்கு ஒரு வாரிசு வந்தாச்சுன்னு சொல்லி மகாராஜா ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தார். ஆனால் சந்தன மகாராஜாவுக்கு அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நீடிக்கல. ஏன்னா சந்தன மகாராஜா கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த செயலை சந்தன மகாராஜாவுடைய மனைவியான அந்த பெண் செஞ்சாங்க. தான் பெத்த குழந்தையை கொண்டு போய் கங்கை ஆற்றுக்கு நடுவில் வச்சு முக்கி முக்கி அந்த குழந்தைய கொன்னாங்க.
தனக்கு பிறந்த ஒரு குழந்தைய தாயே கொல்லுவாளா? சந்தன மகாராஜாவுக்கு இப்போ ஒன்றுமே புரியல. இருந்தாலும் சந்தன மகாராஜா அந்த பொண்ணை ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. சந்தன மகாராஜாவுடைய கவலைகள்லாம் மறக்கிற வகையில் சில மாதங்கள் கழித்து அவங்களுக்கு இன்னொரு ஆண் குழந்தையும் பிறக்குது. ஆனால் சந்தன மகாராஜா குழந்தையோட முகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி மீண்டும் அந்த பெண் கங்கை நதியில் கொண்டு போய் அந்த குழந்தைய மறுபடியும் முக்கி கொல்றாங்க. மீண்டும் சந்தன மகாராஜாவுக்கு மிகுந்த கவலை. உள்ளுக்குள்ளே எவ்வளோ வருத்தம் இருந்தாலும் இருந்தும் அந்த பெண்ணை ஏன் இப்படி பண்ணன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. இப்படி தனக்கு பிறந்த 7 குழந்தைகளையும் கங்கை நதியில் வச்சு அந்த பெண் கொல்றாங்க. அந்த பெண் தனக்கு பிறந்த 8வது குழந்தைய கங்கை நதியில் வச்சு கொல்ல போகிற சமயத்தில் பொறுமையை இழந்த சந்தன மகாராஜா, நீயும் ஒரு பெண் தானா, நீ ஒரு தாய் தானா, உனக்கு பிறந்த குழந்தைகளை எதுக்காக இப்படி கொல்ற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் அந்த பெண்ணும் இந்த ஒரு கேள்விக்காகத்தான் இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்த மாதிரி சந்தன மகாராஜாவை பார்த்து புன்னகையோட சிரிக்கிறாங்க. சந்தனுக்கு இப்போ ஒன்றுமே புரியல. அந்த பெண் இப்போ தான் தன்னுடைய சுயரூபத்தை காட்ட போகிறாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி சந்தன மகாராஜா கங்கை நதிக்கரையில் பார்த்த இந்த பெண் ஒரு சாதாரண பெண்ணே கிடையாது. அந்த நதிக்கரையில் நதியாகவே ஓடிக்கிட்டு இருந்த கங்கா தேவி தான் இவ்வளோ நாளாக தான் கூட இருந்தாங்க அப்படிங்கிறத சந்தன மகாராஜா அவங்க விஸ்வரூபம் எடுத்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறாங்க. விஸ்வரூபம் எடுத்த கங்கா தேவி இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் எதுக்கு எனக்கு பிறந்த இத்தனை குழந்தைகளை கொன்னேன்னு தானே கேட்குறீங்க, சொல்கிறேன். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வேத காலத்தில் இயற்கையின் பிரதிபலிப்பாக 8 வசுக்கள் கடவுள்களாக இருந்தாங்க. இந்த 8 வசுக்களில் தலைவனாக இருந்தவன் பேர் தான் பிரபாசன். இந்த பிரபாசன் தன் மனைவியோட ஆசைக்காக மற்ற வசுக்களையும் தன் கூட சேர்த்துக்கிட்டு வசிஷ்ட முனிவருடைய அதிசய பசுவை திருடுறான். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட வசிஷ்ட முனிவர் பசுவை திருடிய அந்த 8 வசுகளும் பூமியில பிறந்து அதிக வருஷம் வாழ்ந்து அதுக்கப்புறம் இறந்து போகணும்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. தன் தப்பை உணர்ந்த அனைத்து வசுகளும் வசிஷ்டர் முனிவர்கிட்ட சாப விமோச்சனம் கேட்குறாங்க. மனமிறங்கிய வசிஷ்ட முனிவரும், நல்லா கேட்டுக்குங்க, முதல்ல 7 வசுக்களான நீங்கள் பூமியில் நரனா பிறந்து பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே கொல்லப்பட்டு சாப விமோச்சனம் பெறுவீங்க. ஆனால் 8வது வசுவான பிரபாசன் மனைவி பேச்சை கேட்டு இப்படி ஒரு செயலை செஞ்சதால பூமியில பிறந்து நீண்ட நாள் வாழ்ந்து உயிர் திறந்து தான் சாப விமோச்சனம் அடையணும்னு சொல்லி வசிஷ்ட முனிவர் சாபத்தை கொடுக்குறாரு. விதி அந்த சாபத்தை என் மூலமா நிறைவேற்றிருக்குன்னு சொல்லி கங்கை தேவி சொல்றாங்க. மேலும் பேச தொடங்கிய கங்கை 7 வசுக்கள் என் மூலமாக சாப விமோச்சனம் பெற்றாங்க. 8வதா பிறந்த இவன் இந்த பூமியில நீண்ட காலம் வாழ்வான்னு சொல்றாங்க. வாக்க மீறி நீங்க என்ன கேள்வி கேட்டதால இதுக்கப்புறம் நான் உங்க கூட வாழ மாட்டேன். அதோட எனக்கு பிறந்த இந்த 8வது குழந்தைய நான் என்னோட கூட்டிட்டு போறேன். உரிய பருவம் வரும்போது அவனை உங்ககிட்ட சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு கங்காதேவி அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்கிருந்து நீண்ட தூரம் பயணம் செஞ்ச கங்காதேவி தன் குழந்தைய வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைக்கு தேவவிரதன்னு பெயர் வச்சு எல்லா கலைகளையும் கற்றுத்தராங்க. வசிஷ்டர் கிட்ட கல்வியையும் பரசுராமர் கிட்ட போர்க்கலைகளையும் கத்துக்கிறான் தேவவிரதன். வருடங்கள் ஓட நம் கற்பனைக்கும் எட்டாத மாவீரனாக மாறுகிறான் தேவவிரதன், கங்கையின் மைந்தன்.
தேவவிரதனுக்கு 16 வயசு ஆகிறப்ப கங்கா தேவி அவனை கூட்டிட்டு போயிட்டு சந்தன மகாராஜாவை பார்க்குறாங்க. அவருடைய மகனை அவர்கிட்டயே ஒப்படைக்கிறாங்க. என்னுடைய கடமை முடிஞ்சது, இதுக்கப்புறம் உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கங்கா தேவி கிளம்புறாங்க. தன் மகன் கிடைச்ச சந்தோஷத்துல தேவவிரதனுக்கு இளவரச பட்டம் சூட்டி சந்தன மகாராஜா அழகு பார்க்குறாரு. இப்படி இருக்கிற சமயத்துல சந்தன மகாராஜாவுக்கு மீண்டும் ஒரு மீனவ பெண் மீது காதல் ஏற்படுது. உடனே சந்தன மகாராஜா சம்பந்தப்பட்ட அந்த மீனவ பெண்ணோட அப்பாவை போய் நேர்ல சந்திக்கிறாரு. எனக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவளை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுப்பீங்களான்னு சொல்லி அந்த பொண்ணுடைய அப்பா கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு அவரோ, ராஜா கேட்டு மறுப்பு சொல்ல போறதில்ல, ஆனா எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு ரெண்டாம் தரமா வரப்போற என் பொண்ணுக்கு பெருசா என்ன கிடைச்சிட போகுது, அதனால என் மகள் வழி பிறக்கிற குழந்தைக்கு தான் அடுத்த அரசர் பதவின்னு சொல்லி வாக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, என்னுடைய பெண்ணை உங்களுக்கே திருமணம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மீனவ பெண்ணுடைய அப்பா சொல்றாரு. ஏற்கனவே தேவவிரதனுக்கு இளவரசன் பட்டம் கொடுத்ததால இதுக்கு மறுப்பு தெரிவிச்சுட்டு வந்துடுறாரு சந்தன மகாராஜா. இருந்தாலும் சந்தன மகாராஜாவால அந்த மீனவ பெண் மீது இருந்த காதல் மறக்க முடியல. அந்த பெண் மீது இருந்த காதல் அவரை வாட்டி வதைக்குது. இதனால அவர் சரியா உணவு எடுத்துக்காம சரியா தூங்காம இருந்தாரு. இதையெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருந்த தேவவிரதன் தன் தந்தையோட கவலை என்னன்னு மற்றவங்க மூலம் தெரிஞ்சுக்கிறாரு. தேவவிரதன் நேரா அந்த மீனவ பெண்ணுடைய அப்பாவை போய் நேர்ல சந்திக்கிறாரு. அவரும் சந்தன மகாராஜா கிட்ட சொன்னதையே தேவவிரதன் கிட்டையும் சொல்றான். தேவவிரதனோ கொஞ்சம் கூட யோசிக்காம அவர் சொன்ன நிபந்தனைக்கு ஒத்துக்கிறான். எனக்கு இந்த பதவி ஆசைகள் கிடையாது, எனக்கு இந்த அரச பதவி வேண்டான்னு சொல்லி கங்கை நதி மீது சத்தியம் பண்றான் தேவவிரதன். அது என்ன சத்தியம் தெரியுமா? தேவவிரதனாகிய நான் இனிமேல் எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், வாழ்நாள் முழுக்க பிரம்மச்சாரியா இருந்து அஸ்தினாபுரத்துக்கு காவலனாக இருப்பேன்னு சொல்லி கங்கை நதி மீது சத்தியம் பண்றாரு தேவவிரதன். இவனோட இந்த உண்மையான தியாகத்தை மெச்சின தேவர்கள் வானத்தை பிளந்து மேலோகத்தில் இருந்து தேவர்கள் எல்லாம் பீஷ்மர் பீஷ்மர்னு பெயர் வைக்கிறாங்க தேவவிரதனுக்கு. அதிலிருந்து தான் தேவவிரதனுக்கு பீஷ்மர் என்ற பெயர் வந்தது. பீஷ்மர்னா என்ன அர்த்தம்னா தன்னலம் இல்லாத, அதாவது சுயநலம் இல்லாத மாவீரன்னு அர்த்தம். பீஷ்மருடைய இந்த தியாகத்தை பார்த்து சந்தன மகாராஜா பீஷ்மருக்கு ஒரு வரத்தை கொடுக்கிறாரு. அந்த வரம் தான் தன் மரணத்தை தானே நிர்ணயிக்கக்கூடிய வரம். அதாவது பீஷ்மர் எப்ப விருப்பப்படுறாரோ அப்பதான் அவருடைய உயிர் அவரை விட்டு போகும். இதுக்கப்புறம் தான் பீஷ்மருடைய கதையை தொடங்க போகுது. அது எல்லாத்தையும் நாம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம்.